ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல். இந்த வீடியோ பொறுத்தல ரெண்டு சாரி எடுத்தால் தான் ஃப்ரீ ஷிப்பிங். ஏதாகிலும் ஒன் ஆர் டூ சாரீஸில் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஓகேங்கிறவங்க இதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மிஸ்டேக்ஸ் இருக்கக்கூடிய சாரீஸ் தெரிஞ்ச சாரியாக இருந்தால் நான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். இதில் டாப்ஸ் போட்டிருக்கோம், நைட்டிஸ் போட்டிருக்கோம், நல்ல ஆஃபரில் போட்டிருக்கோம், ரேட்டு கம்மியாக தான் போட்டிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதெல்லாம் sparkle Dola three fifty rupees தான்.
இதுவும் நல்ல ஹெவியான ஒரு காட்டன் saree. இந்த saree வந்து எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல உள்ள சித்தானந்த் கேட்லாக் கலெக்ஷன், ஹெவி ரேஞ்சில் உள்ளது. இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல ஃபைவ் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். Heavy quality five fifty rupees. இதுல டிஃபெக்ட்லாம் எதுவும் இருக்காது, கிளியரன்ஸ் சேல் தான். இதுவும் ஸ்பார்க்கிள் டோலா saree. இந்த மைல்டா ஒரு டிஃபெக்ட் இருக்கு, நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்ததுதான். ஸோ அதுல ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்கோம், த்ரீ தேர்ட்டி ருபீஸ். நல்ல ஹெவியான ஒரு டோலா சில்க் saree. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும். பல்லு பிளவுஸும் கான்ட்ராஸ்டா இருக்கும். இதுலயுமே ஒரு மைல்டான ஒரு டிஃபெக்ட் இருக்கு, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். இதுவும் நல்ல சாஃப்ட் சில்க் saree, பப்பாளி கலர் மாதிரி இருக்கும். பப்பாயா கலர் இருக்குல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி இருக்கும். நல்ல சாஃப்டா இருக்கும். இது வந்து கிளியரன்ஸ் சேல் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி த்ரீ டபுள் நைன். நல்ல சாஃப்டா இருக்கும், மெட்டீரியல் சூப்பரா இருக்கும். பல்லு பிளவுஸும் நல்லா உங்களுக்கு பல்லு நல்லா ரிச்சா வரும். பிளவுஸ் வந்து பிளெயின்ல வரும். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன். லைட் வெயிட்டா இருக்கும், டிரான்ஸ்பரண்ட் இல்லாம நம்ம வேர் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணவே இல்லை இந்த சாரிலாம். புஷ்பா சாரி மெட்டீரியல் சூப்பரா இருக்கும் மேம். இது வந்து ரேட் வந்து நம்ம நானூத்தம்பது ரூபா முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு போட்ட சாரி தான். இன்னைக்கு உங்களுக்கு ஆஃபர்ல டூ நைன்டிக்கு போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஷேடட்ல வந்துரும். இதுல வந்து பல்லு வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு டிசைனோட இருக்கும், பிளவுஸும் இருக்கும். டூ நைன்டி. இந்த சாரி ஒரு crepe material saree, three hundred rupees. பல்லு பிளவுஸ் அட்டாச்சா இருக்கும். இதுவும் batik cotton saree, pure cotton. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒன்லி த்ரீ நைன்டி. இந்த சாரியுமே லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரி, ஒன் நைன்டி. இந்த சாரி ஒரு பிராஸ் சாரி, நல்ல மெட்டீரியல் சூப்பரா இருக்கும், குளு குளுன்னு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா two fifty rupees. Next saree, இதுலலாம் டிஃபெக்ட். நெக்ஸ்ட் சாரி சூப்பரான சாரி. இதெல்லாம் வந்து மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா இருக்கும். இது வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு நம்ம போட்டது. இன்னைக்கு நீங்க ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர்ல எடுத்துக்கலாம். நல்ல சாஃப்டா இருக்கும், கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். இதெல்லாம் டிஃபெக்ட் கிடையாது, சிங்கிள் பீஸ் இருக்கனால உங்களுக்கு ஆஃபர்ல போட்டிருக்கோம். பல்லு நல்லா ரிச்சா இருக்கும். பிளவுஸும் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்கும். த்ரீ டபுள் நைன். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, நல்லா இருக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். ஆஃபர்ல நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த சாரியுமே அழகான ஒரு கலர்ல மோஷிஃபான் சாரி, பிளவுஸ் மிஸ்ஸிங், அதனாலதான் ஆஃபர். இதெல்லாம் எந்த டிஃபெக்ட் இருக்காது. Two fifty rupees. இது பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பூனம் சாரி, நம்ம சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டிருந்த சாரி தான். இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல ஃபோர் நைன்டிக்கு எடுத்துக்கலாம். இதுவும் நல்ல soft Poonam saree, one double nine இந்த சாரியோட பிரைஸ். இதுவும் நல்ல ஹெவியான ஒரு பட்டு சாரி. இதெல்லாம் பிரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியா போட்டிருக்கோம், ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போடுறது ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். பல்லு பிளவுஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா இருக்கும். நல்ல ஃபங்க்ஷன் ஒர்க்ல ஒர்க் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆஃபர் பிரைஸ், எந்த டிஃபெக்ட்டுமே இருக்காது.
நல்ல சாஃப்டான ஒரு காட்டன். இந்த சாரிக்கு வந்து பிளவுஸ் மிஸ்ஸிங், அதனாலதான் ஆஃபர் பிரைஸ்ல போட்டிருக்கோம். இது வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல உள்ள சாரி தான். இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். இந்த சாரியுமே நல்ல ஹெவியான ஒரு சாஃப்டி சாரி. இதோட பிரைஸ் சொன்னா நீங்க நம்புறீங்களான்னு தெரியல, தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டியோட சாரி. இந்த சாரி செப்டம்பர் பிராண்ட்ல உள்ளது. ஸோ ஒரு பீஸ் இருக்கு. இதுல வந்து ஒரு சின்ன மைல்டான ஒரு டிஃபெக்ட், அது எங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கு. சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல், ஃபுல் டிஜிட்டல் பேட்டர்ன். இது வந்து பாதி ரேட்ல உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போடுறோம். அதுக்கு நல்ல ஒர்த்தா இருக்கும் சாரி. இந்த சாரிக்கு பிளவுஸ் மட்டும் பாருங்களேன், நல்ல லென்த்தியா கொடுத்துருப்பாங்க. கான்ட்ராஸ்டான ஒரு பல்லு, இந்த மாதிரி அழகான ஒரு டிஜிட்டல் பிளவுஸோட வந்துடும். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் சாரி. ஒரு பார்ட்டி வேர் சாரி. இதோட பிரைஸ் வந்து six fifty rupees offer price போட்டிருக்கோம். இந்த மாதிரி பிளவுஸ் ஹெவி பிளவுஸோட வந்துடும். சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு சூப்பர் ஒர்த். மெட்டீரியலே உங்களுக்கு ஷிம்மர் ஷிஃபான், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். பிளவுஸு நீங்க மற்ற சாரிக்குமே மேட்ச் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்ல ஆஃபர் பிரைஸ். இதெல்லாம் செவன் நைன்ட்டிக்கு போட்டிருந்த சாரி இன்னைக்கு ஆஃபர்ல உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டிருக்கோம். இந்த நைட்டி டபுள் எக்ஸ்எல் நைட்டி. இதோட பிரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இதெல்லாம் ஃபுல் எம்ப்ராய்டரி நைட்டி. இந்த மாதிரி ரெண்டு கலர் வரும். இதெல்லாம் முந்நூறு ரூபாய் கிலோ ரேட்டு தான். உங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர்ல டூ ஃபிஃப்டிக்கு போட்டிருக்கோம். ஏதாவது சாரீஸ் எடுக்கிறவங்களுக்கு இதை நம்ம கொடுக்கலாம். இது X L size nighty two hundred rupees. இந்த நைட்டியோட price one seventy double X L. இது பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் டாப்ஸ். இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கோட் மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும். ஃபுல் எம்ப்ராய்டரியில நீட்டா இருக்கும். டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது வந்து பிரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி இருந்தது, உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஆஃபர் பிரைஸ் போட்டிருக்கோம். ஒரு பீஸ் இருக்கு டபுள் எக்ஸ்ல, எந்த டிஃபெக்ட் எதுவுமே இருக்காது. ஸ்லீவ் வந்து உள்ள அட்டாச் பண்ணிருக்காங்க. இந்த டாப்பும் சந்தேரி காட்டன் டாப் தான். இதோட பிரைஸும் பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி தான். இதெல்லாம் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்ல உள்ளது. இந்த மாதிரி லாங்கா உங்களுக்கு ஃபிரில் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ல இருக்கும். Two fifty rupees. இதுவும் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி, பிளவுஸும் இருக்கும். இதோட பிரைஸ் வந்து நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி போட்டிருந்தது. நீங்க இன்னைக்கு ஆஃபர்ல ஃபோர் தேர்ட்டிக்கு எடுத்துக்கலாம். இதுவும் வைர ஊசியில ஒரு சாஃப்ட் சில்க் சாரி சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு போட்டிருந்தது. நீங்க ஆஃபர்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். எல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் போட்டிருக்கோம். பல்லு பிளவுஸ் எல்லாமே ரிச்சா இருக்கும். செல்ஃப் கலர் பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு பிளவுஸ். இதுவுமே அதே மாதிரியான ஃபேப்ரிக் தான், டிசைன் மட்டும் உங்களுக்கு வேற வரும். பல்லு பிளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் நானூத்தி முப்பது ரூபாய் இதோட பிரைஸும். இதுவும் நல்ல கோல்டன் கலர்ல கோட்டா சாரி. இதோட பிரைஸும் நல்ல offer price four fifty rupees. Soft Poonam, டிரான்ஸ்பரண்டே இருக்காது. மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் தான். நல்ல சாஃப்டான ஒரு காட்டன் சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ். இந்த சாரி நீங்க மூணாவது சாரியா எடுத்துக்கலாம். நல்ல ஹெவியான ஒரு கிரேப் மெட்டீரியல். அதுல இந்த மாதிரி உங்களுக்கு செல்ஃப் கலர்ல அழகா உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் டிஃபெக்டே இருக்காது மேம். இதெல்லாம் வந்து சிங்கிள் பீஸ் ஆஃபர்ல போட்டிருக்கோம். இது நம்ம நானூத்தி முப்பது ரூபாய்க்கு போட்டிருந்த சாரி நீங்க இன்னைக்கு ஆஃபர்ல ஒன்லி த்ரீ ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம்.
இது சித்தானந்த் catalogue collection orange colour saree. இந்த சாரிக்கு பிளவுஸ் அட்டாச், பல்லுவும் நல்லா ரிச்சா இருக்கும். இதெல்லாம் எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்ல உள்ள ஹெவி மெட்டீரியல். இதோட பிரைஸ் இன்னைக்கு நீங்க ஆஃபர்ல ஃபோர் நைன்டிக்கு எடுத்துக்கலாம். மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். முந்தானையில எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ரிச் பல்லு வரும். Four ninety rupees. இந்த நைட்டியோட price two ten, pure cotton. இந்த யூ நெக்ல உங்களுக்கு பவ் வந்துரும். இருநூத்தி பத்து ரூபா, டபுள் எக்ஸ்எல் சைஸ். டாப்ஸ் மாடல்ல இது அம்பர்லா பேட்டர்ன்ல டாப்ஸ், நல்ல dark blue colour, one fifty rupees. இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் டாப் மாதிரி அம்பர்லா கட்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. இது காட்டன்ல sleeveless top, one twenty rupees.